வவுனியாவில் இருக்கிற ஒரு குடும்ப பொண்ணை கடத்தப்பட்டிருக்கிறது, கடத்தி இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் சமூகத்தின் நிலைப்பாடு இப்படியாக இருக்கிறது. வடக்கு பகுதியில், வடமாகாணத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அநேகமாக இது சம்பந்தமான அநேகமாக இளம்பெண்களை, இளைஞர்கள் இளம்பெண்களை கடத்துறது தான் வழமையாக நடைபெறுகிற ஒரு சம்பவமாக இருந்து வருகிறது. ஆனால் இது சற்று வித்தியாசமாக காணப்படுகிறது. அதாவது ஒரு குடும்ப பொண்ணு, அதாவது திருமணமாகி அந்த திருமணமாகிய கணவரோட இருக்கிற ஒரு குடும்ப பொண்ணை கடத்தி இருக்கிறார்கள். இது எதற்காக கடத்தினார்கள், ஏன் கடத்தினார்கள் என்ற அந்த அந்த கேள்விகளுக்கு அப்பால் அதற்கான காரணங்கள் முழுமையாக இதுவரை கிடைக்கவும் இல்லை. இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்கு போகிறது என்று பாருங்கள். அதுவும் 4 இளம் இளைஞர்கள் கடத்தி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்து போன ஒரு வாகனத்தில் ஒரு போன கையஸ்டக வெள்ளை வாகனத்தை கொண்டு சென்று அங்கே அந்த வவுனியாவில் இருக்கிற அந்த குடும்ப பெண்ணை கடத்தி இருக்கிறார்கள். எங்களுடைய காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்கு வருவோம். இப்போ உண்மையில் அந்த காலத்தில் இப்படி சம்பவங்கள் நடக்கிறதில்லை. 4 இளைஞர்கள் சேர்ந்து நல்ல ஒரு வேலையை தான் செய்வார்கள். இப்போ நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 4 இளைஞர்கள் சேர்ந்து இந்த தீய செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த இதில் ஒருத்தர் கூட அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருத்தர் புத்திமதி சொல்லியோ தங்களுடைய நல்ல செயல்கள் செய்ய வேணும் என்று அல்ல இப்படியான செயல்கள் கூடாது என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் புத்திமதி சொல்லி ஒருவரை ஒருவர் திருத்துற பண்பு தற்போது முற்றும் முழுதாக அழிந்து போயிருக்கிறது. முன்னைய காலத்தில் இளைஞர்கள் ஒருத்தர் தவறு செய்தால் அதில் இருக்கிற மற்றையவர்கள் அவரை திருத்துகிற பண்பு தான் காணப்பட்டது. ஆனால் இப்போ ஒருவர் தவறு செய்தால் அதுக்கு ஒத்து போகிறதாகவும் அதை ஊக்குவிக்கிறதாகவும் தான் இப்போது உள்ள இளைஞர்கள் கூட்டங்கள் காணப்படுகிறது. இதுக்கு காரணம் உண்மையில் முற்று முழுதாக பெற்றோர்கள் தான் இதில் 90% இருக்கின்றார்கள். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சரியான இடத்துல அவைகளுக்கு சரியான இடங்களில் வச்சு புத்திமதி சொல்ல வேணும், புத்திமதியை சொல்லணும், சரியான இடத்துல தண்டிக்கணும். இதை விட்டுட்டு பிள்ளைகளின் போக்கின்படியே விடுகின்ற போது தான் இது இப்படியான பிரச்சனை வருகின்றது. இந்த பிரச்சனைகள தாற்பயங்கள், இந்த பிரச்சனை இது அவர்களுக்கு உண்மையில் ஒரு ஆபத்தாக முடிகிறது. நாங்கள் இப்போ காணொலிக்குள்ள இது சம்பந்தமாக செல்வோம். இந்த வவுனியா கொக்குவெளியில் உள்ள அரசடி வீதியில் வசித்து வந்த ஒரு குடும்ப பொண். அந்த குடும்ப பொண் தன்னுடைய கணவருடைய பெற்றோரோட அந்த குடும்ப பொண் வவுனியாவில் உள்ள அரசடி வீதியில், அதாவது கொக்குவெளி என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்திருக்கின்றார். அந்த பொண்ணை கடத்துவதற்கு யாழ்ப்பாணத்திலிருந்து 4 பேர் கொண்ட ஒரு அணி ஒன்று சென்றிருக்கிறது.
அப்போ அந்த கணவர், அந்த பெண்ணின் கணவர் அந்த வீட்டில் இல்லை. அப்போ இல்லாத சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, அப்போ இந்த இடத்தை பாருங்க, அந்த கணவர் அந்த வீட்டில் இல்லாத சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவர்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வீட்டுக்கு அயலில் இருக்கிறவர்கள் கூட இந்த சென்ற 4 பேர்களுக்கு தொடர்புகள் இருக்கலாம். அந்த வீட்டின் நிலப்பாடுகள், கணவர் இல்லை என்ற தகவல்கள் இவர்களுக்கு வழங்கினபடியாக தான் அங்கு சென்று இருக்கலாம். சரி, அப்படியே சென்று இந்த பொண்ணை தூக்கி, அதாவது அந்த பொண்ணின் விருப்பத்துக்கு மாறாக அவரை கடத்துறதுக்கு முயற்சி செய்கின்ற போது அந்த பொண் கத்தி குளறி இருக்கின்றார். கத்தி குளறுகின்ற போது அந்த பொண்ணும் விடுவிப்பதற்கு அந்த 4 கும்பல்களிடமிருந்து விடுவிப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். இந்த முயற்சியை இந்த சந்தர்ப்பத்தில் அந்த பொண்ணின் மாமியார் அந்த இடத்துக்கு வந்து அவர்களிடமிருந்து அந்த பொண்ணை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறார். மாமியாரையும் தாக்கி உதைத்து தள்ளி வெளுத்திவிட்டு அவர்கள் தங்களுடைய வீர சகாசத்தை அங்கு காட்டிவிட்டு அந்த பொண்ணை கடத்தி வந்து தங்களுடைய கயஸ் வாகனத்தில் ஏற்றி யாழ்ப்பாணம் கொண்டு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த பொண்ணின் மாமியார் உடனடியாக வவுனியாவில் உள்ள குற்றத்தடுப்பு போலீஸ் தலைமையகத்துக்கு விரைந்து சென்று அங்கு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததன் விளைவாக போலீசாரும் உரிய நேரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக பளையில் உள்ள போலீசாருக்கு தகவல்களை அனுப்பி அந்த பளையில் உள்ள போலீசார் இங்கிருந்து, அதாவது வவுனியாவிலிருந்து அதிவேகத்தில் வந்த அந்த கயஸ் வாகனத்தை பளை போலீசார் மடக்கி இருக்கிறார்கள். மறைத்து பார்த்தபோது அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இவர்களை கைது செய்து வவுனியாவிலிருந்து வந்த குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் அந்த இடத்துக்கு வந்து அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தற்போது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள மிக குறைந்த வயதுடைய இளைஞர்கள் தான் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மணியந்தோட்டம், இருப்பாலை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் தான் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்கள் சம்பந்தமான விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. விசாரணைகளின் முடிவுதான் எதற்காக கடத்தினார்கள், ஏன் கடத்தினார்கள் என்கின்ற அந்த இரகசியங்கள் வெளியில் வரும்.